First junction நேயர்களுக்கு வாழ்த்துக்கள். அரசியலில் வந்து ஆட்டத்தை ஆரம்பிச்சிட்டாரு விஜய், கில்லியாக போகிற விஜய் அப்படிங்கிற செய்தியும், prashant kishor விஜய் சந்தித்து ஒப்பந்தம் கையெழுத்தாயிருச்சு, ஐயநாதனை ஓரங்கட்டிட்டாரு ஜான் ஆரோக்கியசாமி, புஸ்ஸி ஆனந்த பின்னால் தள்ளிட்டாரு ஆதவ் அர்ஜுனா, காத்திருந்த காளியம்மாளுக்கு ஏமாற்றம் அப்படின்னு 5 ஸ்டார் செய்திகளை இப்போ நம்ம வந்து சொல்ல போகிறோம். இது வந்து தமிழக வெற்றி கழகத்திலேருந்து நம்மளுக்கு வெளிவந்திருக்கிற 5 நட்சத்திர தகவல்கள். இது எல்லாம் அப்படியே அப்படியே உள்ளது உள்ளபடி என்ன வந்துச்சோ அந்த தகவலை வந்து நம்ம First Junction நேயர்கள்ட்ட பகிர்ந்துக்கிறோம். எந்த விதமான இடைச்சல்களும் இல்லாமல் உள்ளது உள்ளபடி இந்த செய்திகளை வந்து உங்களுக்கு கொடுக்குற நம்ம First Junction சேனலுக்கு இதுவரை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போவோம். தமிழக வெற்றி கழகத்துடைய தலைவர் விஜய் அவர்கள் வந்து புதுசு புதுசாக நிறைய வியூகங்களை வகுக்கிறாரு. எப்படி திரைப்படத்தில் கில்லியில் வந்து அவர் அடிக்கிறதுலாம் வெற்றியாகுமோ அதே மாதிரி அரசியல்லையும் வெற்றியாகணும் அப்படிங்கிற ஒரு இலக்கத்தான் அவர் வந்து குறிக்கோளாக வச்சுருக்கிறாரு. அப்படி வச்சிருக்கிற விஜய் வந்து அந்த தேர்தல் வியூகங்களை வகுக்கிறதுக்கு prashant kishoroட ஒப்பந்தம் பண்ணிட்டார். ஏற்கனவே prashant kishor வந்து அதிமுகவுக்கு தேர்தல் வியூக வகுப்பாளராக இருந்தார். இப்போ வந்து விஜய் அவர்களுடைய தமிழக வெற்றி கழகத்துக்கு அவர் வந்து வரக்கூடிய 2026 தேர்தலுக்கான தேர்தல் வியூக பொறுப்பாளராக prashant kishore விஜய் அவர்கள் வந்து ஒப்பந்தம் பண்ணி கையெழுத்து ஆயிருச்சு அப்படிங்கிற ஒரு தகவல் வந்திருக்கு. இது எப்போ நடந்திருக்குன்னா, இன்றைக்கி சென்னையில் உள்ள நீலாங்கரையில் உள்ள விஜய் இல்லத்தில் அந்த கிஷோரும் பிரசாந்த் கிஷோரும் விஜய் அவர்களும் சந்தித்து ரொம்ப நேரமாக பேசி மதிய பிற்பகல் 3 மணிலேருந்து அவங்களுடைய அந்த பேச்சுவார்த்தையெல்லாம் நடத்தி பல ஆலோசனைகள் செய்து ஒப்பந்தம் கையெழுத்தாயிருக்குங்கிற செய்தி வந்திருக்கு. இப்போ இனிமேல் வந்து prashant kishor வந்து அதிமுகவுக்கு வேலை பார்க்க மாட்டார். அவர் இந்த தமிழக வெற்றி கழகத்துடைய வெற்றிக்கு தான் வேலை பார்ப்பார். அவர் என்னென்ன பார்ப்பார் அப்படின்னா, விஜய் வந்து எந்த தொகுதியில் போட்டியிட்டால் நிச்சயமான வெற்றி இலக்கு அப்படிங்கிறத களப்பணி செஞ்சு ஆராய்ச்சி பண்ணி அதற்கான காரண காரியங்களை வந்து விஜய்க்கு விளக்கி அவருடைய ஒப்புதலை பெற்று அவர் அந்த தொகுதியில் நிற்க வச்சு ஜெயிக்க வைக்கிற பொறுப்பு இந்த prashant kishorக்குன்னு சொல்லப்படுது. அடுத்து வந்து தமிழக வெற்றி கழகம் வரக்கூடிய 2026 தேர்தலில் எப்படி பயணிக்கணும், பாதை தனிச்சே நிற்கணுமா அல்லது யாரோட கூட்டணி சேரணுமா, அல்லது தனிச்சு நின்றால் எந்த மாதிரி கொள்கை முடிவில் நிற்கணும் அப்படிங்கிற இந்த விவரங்களையும் ஆலோசனைகளையும் prashant kishor வந்து விஜய் அவர்களுக்கு வழங்கியிருக்காரு அப்படிங்கிற செய்தியும் வருது. அது மட்டும் இல்லாமல் இந்த வெற்றி கழகத்துடைய தேர்தல் முடிவுகள் வந்து நிச்சயமாக வந்து தமிழக வெற்றி கழகத்தை தான் ஒன்றா நம்பர் ஆக்கணும், அதற்கான முயற்சிகளை வந்து prashant kishor வந்து செய்வார் அப்படிங்கிற நம்பிக்கை வந்து விஜய் அவர்களுக்கு வந்ததுனால தான் அவர் வந்து இந்த ஒப்பந்தத்துக்கே கையெழுத்திட்டிருக்காரு அப்படிங்கிற ஒரு தகவலும் வருது. இன்னொரு பக்கம் சமீப காலமாக விஜய் அவர்களை வந்து பாராட்டியும் புகழ்ந்தும் தமிழக வெற்றி கழகத்துக்கு வந்து ஒரு நல்ல செய்திகளையும் ஆதரவான செய்திகளையும் வலைதளங்களில் பேசிக்கிட்டு வந்த நம்ம ஐயநாதன் வந்து இப்போ வந்து அதை விட்டு விலகிட்டார். அவர் விலகினதுக்கு என்ன காரணம் அப்படிங்கிறப்ப, prashant kishor எப்போ உள்ளே வர்றாருன்னு தெரிஞ்ச உடனேயே ஐயநாதனை வந்து வெளியே அனுப்பணும்னு அவங்க திட்டமிடலை. ஐயநாதனை வந்து உள்ளே வச்சுக்க வேணாம் அப்படிங்கிற திட்டத்தை வந்து அந்த ஜானு ஆரோக்கியசாமி வந்து நடைமுறையில் கொண்டு வந்துட்டார். அந்த நடப்புகளெல்லாம் அறிஞ்சிக்கிட்டு ஐயநாதன் வந்து தானாக ஒதுங்கிக்கிட்டேன் அப்படிங்கிற தகவலை வந்து ஒரு தனியார் யூடியூப் சேனலில் அவர் சொல்லியிருக்காரு. அது எப்படின்னா, இந்த கூட்டணி சம்பந்தமாக வந்து ஆட்சியிலும் பங்கு அதிகாரத்திலையும் பங்குன்னு சொல்கிறப்ப இதில் ஐயநாதனுக்கு வந்து நேரடியாக சொல்லும்போது அதில் உடன்பாடு ஐயநாதனுக்கு கம்மியாக இருந்திருக்கு. அப்போ ஐயநாதன் என்ன பண்ணுறாரு, அவர் சொல்கிறாரு, இப்போ நீங்கள் வந்து தலைமைன்னு சொன்னால் அதிமுக ஏற்றுக்குவாங்களா, அல்லது அதிமுக தலைமையில் நீங்கள் ரெண்டாவது இடம்னா அதை உங்கள் தொண்டர்கள் ஏற்றுக்குவாங்களா, உங்களை வந்து முதலமைச்சராக்கிறதுக்கு அதிமுக வந்து கட்சி நடத்துதா, இல்லை அதிமுகவை முதலமைச்சராக்கிறதுக்கு நீங்கள் தவெக கட்சி நடத்துகிறீங்களா? இப்படி நீங்கள் பேசுனீங்கன்னா நீங்கள் வந்து வெற்றி பெறதுக்கான வாய்ப்பு இல்லை. நீங்கள் தனித்தன்மையாக நிற்கணும். அதிமுக திமுக ரெண்டுக்குமே மாற்று சக்தி நான் தான் அப்படிங்கிற மாதிரி நீங்கள் வந்தால் தான் உங்களுக்கான வாக்குகள் வந்து சேரும் அப்படிங்கிற ஒரு தகவலை வந்து ஐயநாதன் வந்து தனது அரசியல் பாணியில் வந்து விஜய் அவர்கள்ட்ட தெரிவிச்சிருக்காரு. ஆனால் இதை தெரிவித்த தகவலாக பேப்பராக டீட்டெயிலாக கொடுத்த ஐயநாதனுடைய தகவல்லாம் விஜய்கிட்ட போய் சேர்ந்துச்சாங்கிறது பெரிய சந்தேகமாக இருந்திருக்கு. எப்படியாவது விஜயை நேரில் சந்திக்கணும்னு அவர் ரொம்ப பெரும் முயற்சி எடுத்திருக்கிறாரு. அதற்காக நிறையா முட்டுக்கட்டைகள் நடந்திருக்கு. அதை அவர் வந்து விரிவாக சொல்ல விரும்பலை. அதையெல்லாம் மீறி ஜனவரி 2ஆம் தேதி இவர் தம்மை சந்திக்க விரும்புகிறாருங்கிற தகவல் அறிஞ்ச விஜய் வந்து வாங்கன்னு சொல்லி ஐயநாதனை கூப்பிட்டு பேசியிருக்காரு. அப்போ நிறைய தகவலை பகிர்ந்திருக்காரு விஜயும் ஐயநாதனும். அப்படி பகிர்ந்த பிறகு தான் நல்லா ஆர்வமாக என்ன பண்ணியிருக்காரு, மேலும் பல செய்திகளையும் யோசனைகளையும் ஐயநாதன் வெளியில் பேச ஆரம்பிச்சிட்டாரு. சில வலைதளங்களில் யூடியூப் சேனலில் பேட்டி கொடுக்குறப்ப கூட இப்படிலாம் போனால் நாங்கள் வெற்றி பெறுவோம், இப்படிலாம் நாங்கள் செய்வோங்கிற மாதிரி ஏதோ தமிழக வெற்றி கழகத்தில் உள்ள ஒரு பொறுப்புதாரி மாதிரி இவர் பேசியிருக்கிறாரு. நாங்கள் நாங்கன்னு சொல்லி இவரையும் அந்த கட்சியோட ஐக்கியப்படுத்துகிற மாதிரி பேசியிருக்காரு. இது வந்து ஜான் ஆரோக்கியசாமியை ரசிக்கலைன்னு சொல்லப்படுது. நீங்கள் இன்னும் வந்து ஒரு தமிழக வெற்றி கழகத்தில் வந்து அங்கீகரிக்கப்பட்ட பொறுப்புக்கு வரல, அதனால் நீங்கள் சொல்கிற கருத்தெல்லாம் நாங்கன்னு சொன்னால் ஒருவேளை தலைவருடைய அனுமதியோடு சொல்கிறீங்கிற மாதிரி அது கருத்து எடுத்துக்கப்படும், அப்படின்லாம் நீங்கள் சொல்லாதீங்க, உங்களுடைய தனிப்பட்ட கருத்து மாதிரி சொல்லுங்கள் அப்படிங்கிற மாதிரி அவருக்கு ஒரு ஸ்பீட் பிரேக் போட்டிருக்காரு ஜான் ஆரோக்கியசாமி. அவர் இந்த ஸ்பீட் பிரேக் போட்டதுக்குரிய காரணம் வந்து இவரை நம்மளை மிஞ்சிட்டு உள்ளே போயிடுவார் போல இருக்குது, இதுக்கு நம்ம இடம் கொடுக்கக்கூடாதுன்னு ஜான் ஆரோக்கியசாமி நினச்சிருக்கலாம் அப்படிங்கிற சந்தேகம் வந்து இந்த ஐயநாதனுக்கு வந்தவர் அவர் என்ன பண்ணிட்டார், சரி நம்ம இவ்வளோ தூரம் நம்மளை வலுக்கட்டாயம் பண்ணிக்கிட்டு அங்கே உள்ளே போயிட்டு நம்ம வந்து அரசியல் பண்ணுங்கிற அவசியம் இல்லை, நம்ம சொல்கிற கருத்துக்கள்லாம் நேரடியாக வெளியே வரமாட்டேங்குது, ஒரு முறை தான் நம்ம விஜய் அவர்களை சந்தித்தோம், அடுத்தடுத்து நம்ம செய்திகளையும் நம்ம தகவல்களையும் அனுப்புகிறப்ப அடுத்த ஒரு மூலியமாக தான் அனுப்ப வேண்டியதாக இருக்குது, அது சரியாக அவர்கிட்ட போய் சேருதா, நம்ம சொன்ன அந்த கருத்துப்படி போய் சேருதா அப்படிங்கிறது நமக்கு தெரியலை அப்படின்ட்டு உதாரணத்துக்கு அவர் ரெண்டு ஒன்றா சொல்கிறாரு. இந்த அரிட்டாப்பட்டி விஷயத்தில் வந்து ஒரு அறிக்கை தயார் பண்ணி சொல்லி கொடுத்தோம், அது வந்து வித்தியாசமாக இருந்துச்சு. அதே மாதிரி பெரியாரை பற்றிய கருத்துக்களுக்கும் நம்ம சொன்ன வித்தியாசத்தை வந்து அவங்க வந்து அப்படி எடுத்துக்கலை. இப்படிலாம் பார்க்குறப்ப வந்து நம்ம சொல்கிறத அவங்க அப்படி ஏற்றுக்கிற மாதிரி விஜய் விரும்பலையா, அல்லது விஜய் அப்படியே ஏற்றுக்காத மாதிரி அதை போய் அவர்கிட்ட சேர்க்கிறாங்களாங்கிறது நம்மளுக்கு சந்தேகமாக இருக்குது. இன்னும் ஒருபடி மேலே வந்து காளியம்மாள் அவர்கள், நாம் தமிழர் கட்சியுடைய காளியம்மாள் அவர்கள் வந்து தமிழக வெற்றி கழகத்துக்கு வர்றதுக்கான எதிர்பார்ப்பில் தான் காத்திருந்தாங்கன்னா அவங்க சமீப காலமாக பல நிகழ்ச்சிகளை தாவேக்காக்குள்ளே வரணுங்கிறதுக்காக நாம் தமிழர் பல நிகழ்ச்சிகளை வந்து ஒதுக்கி வச்சுட்டே இருந்தாங்க. அப்படிப்பட்ட அவங்கள எப்படியாச்சும் வந்தால் இது நம்ம தமிழக வெற்றி கழகத்து பலமாக இருக்குன்னு சொல்ல நம்ம யோசனை வந்து புறக்கணிக்கப்பட்டுருச்சு. காளியம்மாள் அவர்களும் காத்திருந்து காத்திருந்து வெக்ஸ் ஆகிட்டு அவங்க முடிவில் ஏதோ மாற்றம் வந்துருமோங்கிற ஒரு சூழ்நிலை ஏற்படுது. இப்படி நம்ம சொன்ன ஆலோசனைகளுக்கெல்லாம் அங்கே முக்கியத்துவம் இல்லைங்கிறப்ப நமக்கு வந்து அங்கே வந்து தொடர்ந்து பயணிக்க வந்து அந்த கட்சிக்கு பயன் இருக்காது, பலன் இருக்காதுங்கிற முடிவெடுத்து நான் வந்து என்னை வந்து வெளிப்படுத்திக்கிட்டேங்கிற ஒரு தகவலை தான் ஐயநாதன் சொல்லியிருக்காரு. அடுத்து வந்து இந்த புஸ்ஸி ஆனந்த் இப்போ சந்திப்பில் வந்து யார் யார் கலந்துருக்காங்க, விஜய், prashant kishor, ஆதவ் அர்ஜுனா இவங்கெல்லாம் உட்காந்து பேசுகிறப்ப ஜான் ஆரோக்கியசாமியும் உள்ளே இருந்திருக்காரு. ஆனால் இந்த கூட்டத்தில் புஸ்ஸி ஆனந்த் இருந்ததா எந்த தகவலும் இல்லை. அதே சமயம் புஸ்ஸி ஆனந்த் இல்லைங்கிற தகவலும் வரல. அந்த கூட்டம் நடக்கிற இடத்துக்கு விஜய் வர்ற வரைக்கும் அந்த வெளியில் நிற்கிற புஸ்ஸி ஆனந்த் அவர்கள் வந்து அந்த அறைக்குள்ளே உட்காந்து பேசுகிறப்ப புஸ்ஸி ஆனந்தை விட்டுட்டு பேசின மாதிரி ஒரு தகவல் வருது. முக்கியமான சில கட்டங்களில் வந்து அவர் வந்து அவரை விட்டுட்டு பேசின மாதிரி ஒரு தகவல் வர்றப்ப புஸ்ஸி ஆனந்தை தள்ளிட்டு தான் வந்து முன்னிலைக்கு போகணுங்கிற ஒரு முடிவுக்கு ஆதவ் அர்ஜுனா வந்துட்டார். இப்போ புஸ்ஸி ஆனந்த் ஆரம்பத்திலேருந்து இந்த விஜய் அவர்களோட இணைந்து அவர் சொல்கிறதுக்கெல்லாம் செய்துட்டு வந்தவருக்கு இங்கே முக்கியத்துவம் இல்லாமல் போனதுனால அதுவும் ஒரு பெரிய செருகலாக இருக்குது. இந்த செருகல் வந்து ஒருவேளை தமிழக வெற்றி கழகத்துக்கு பெரிய லாபத்தையும் கொடுக்கலாம், பெரிய பாதிப்பையும் கொடுக்கலாங்கிற ஒரு கருத்து பரவலாக பேசப்படுது. இன்னொரு பக்கம் தமிழ்நாடு முழுக்க இந்த மாவட்ட நிர்வாகிகள் நியமனம் பண்ணுறதுல சில இடங்களில் அதிருப்திகள் அதிகமாக வந்திருக்குது. உதாரணமாக வந்து ரசிகர்களாக இருந்தவங்கெல்லாம் வந்து ரசிகர்களாக மட்டும் இல்லை, அரசியல் புரிந்த அரசியலுடைய நோக்கம் புரிஞ்ச ஆளுகளாக தான் விஜயோடைய ரசிகர்கள் இருக்கிறாங்க. அப்படிப்பட்ட ரசிகர்களுக்கு வந்து ஒரு பகுதியும், புதுசாக உள்ள அந்த பகுதியில் உள்ள பிரபலமானவங்களுக்கு ஒரு பகுதியும் பொறுப்பு கொடுக்குறப்ப இந்த புதுசாக பொறுப்பு கொடுக்குறவங்க வந்து சில தவறான நடவடிக்கைகளில் அடையாளம் காணப்பட்ட ஆளுகளாக இருக்கிறாங்க. இப்படி ஆரம்பத்திலே போனால் இது கட்சிக்கு வந்து நல்ல பேரை உண்டாக்காது அப்படிங்கிற மாதிரி கருத்து ஐயநாதன் போன்றவர்களும் அங்கே சொல்லியும் அங்கே எடுபடலை. அதனால் எந்த போக்கில் இது போக போகுதோங்கிற கவலையும் இருக்குதுன்னு சொல்கிறாங்க. விஜய் அவர்கள் வந்து தான் அடியெடுத்து வைக்கிறப்ப எல்லாத்தையுமே வித்தியாசமாக செய்யணும்னு நினைக்கிறாரு. கிட்டத்தட்ட அவர் நம்ம ஆரம்பத்தில் சொன்ன மாதிரி அந்த கில்லி பாணியில் நம்ம அடித்தா அது வெற்றியாக இருக்கணுங்கிற குறிக்கோளில் அவர் மாநாடாக இருக்கட்டும், பரந்தூரில் விவசாயிகளை சந்திக்கிறதா இருக்கட்டும், வெள்ளத்தால் பாதிக்கப்பட்ட மக்களுக்கு உடனே வரவழைச்சு அவர் வந்து உதவி செய்கிறதா இருக்கட்டும், மத்திய அரசு ஒன்றிய அரசை வந்து மாநில அரசையும் அவர்களுடைய குறைகளை வந்து உடனேக்கு உடனே இப்போ எடுத்து பேச ஆரம்பிக்கிறதா இருக்கட்டும், எல்லாமே ஒரு சிறப்பாக இருக்கிறப்ப பெரியாரையும் அம்பேத்கரையும் அரவணைச்சு போகிறதும் ஒரு திராவிட ஒரு வழியாக இருக்கிறப்ப இப்படிலாம் உள்ள இவருக்கு வந்து முழுமையாக இதை கொண்டு போய் சேர்க்குற மாதிரி டீம் அமையுமான்னு பார்க்குறப்ப அமைய விடாத அளவுக்கு ஒரு சிலர் வந்து தங்களுக்கு முக்கியத்துவங்கிறதுக்காக சில வந்து இடையூறு பண்ணிக்கிட்டு இருக்கிறாங்க. அப்படி அவங்க பண்ண இடையூறு தான் இந்த காளியம்மாளை உள்ளே வர விடாமல் பண்ணது. காத்திருந்த காளியம்மாள் வந்து இப்போ வந்து ஆகா நம்மளுக்கு அங்கே வாய்ப்பு இல்லை போல இருக்குன்னு வெக்ஸ் ஆகி அவங்க அடுத்து என்ன செய்கிறதுன்னு பெரிய யோசனைக்கு உண்டாக்கி விட்டதை இப்படி ஒரு சிலர் தான் சொல்லி இப்போ சில கருத்தும் பேசப்பட்டு வருது. இப்படி உள்ள நிலையில் தமிழக வெற்றி கழகம் புதுசாக செய்திருக்க விஷயம் வந்து இந்த தேர்தல் வியூகமாக இந்த prashant kishor அணியை சேர்த்திருக்கிறது வந்து மிக சரியானது தான். அவர் நிறையா வெற்றி வாய்ப்புக்கு உறுதுணை செய்வாருன்ற ஒரு சிலரும் அப்படிலாம் சொல்ல முடியாது. அந்த அளவுக்கு அவர் பெரிய வியூக வகுப்பாளராக இருந்தால் பீகாரில் அவரே தனி கட்சி ஆரம்பிச்சு ரெண்டாரு. அடுத்தவங்களுக்கு வகுக்கிற அந்த வியூகத்தை ஏன் அவர் வகுத்து வெற்றி பெற்றுக்கலாம்ல, அங்கே எந்த ஒரு வெற்றியுமே இல்லையே, எல்லா இடத்துலையும் தோல்வியைத்தான் கண்டாருண்டு ஒரு சிலர் சொல்கிறாங்க. இன்னொரு பக்கம் வந்து விஜய் அவர்கள் விஜயும் அதிமுகவும் இணைந்தால் ஒரு வலுவான ஒரு வெற்றி அமையக்கூடிய சூழ்நிலை இருக்கிறப்ப அதை உடைக்கிறதுக்கு சில வந்து சதி செய்கிறாங்க. அந்த சதிக்கு வந்து உள்ளுக்குள்ளேயே ஆள் இருந்து விஜய் அவர்களுக்கு தவறான பாதையை காட்டுறாங்கன்னு ஒரு சிலரும், ஆரம்பத்திலிருந்தே பாடுபட்டுக்கிட்டு வர்ற புஸ்ஸி ஆனந்த் போகிறவர்களை வந்து பின்னாடி தள்ளிட்டு எங்கெங்கேயோ இருந்து உடனே வந்தவங்களுக்கெல்லாம் மிகப்பெரிய பொறுப்புகளை கொடுத்து, உதாரணமாக இந்த ஆதவ அர்ஜுனா போன்றவர்களெல்லாம் பொறுப்புகளை கொடுத்து பழைய தலைவர்களுக்கு உள்ள முக்கியத்துவத்தெல்லாம் இல்லாமல் ஆக்குறது ஒரு வெறுப்பை கொடுத்துருக்குன்னு சொல்லி, அதே போல் காலங்காலமாக ரசிகர்களாக இருந்து மன்றங்களை நடத்தி விஜய் அவர்கள் சொன்ன வேலைகளெல்லாம் பல இடங்கள்லையும் செய்து கட்சிக்கு நல்ல பேரை உண்டாக்கணும்னு உழைச்சிக்கிட்டு வர்ற ரசிகர்களுக்கு ஒரு பகுதியும், அதே அளவு புதுசாக வரக்கூடிய அந்த பகுதியில் உள்ள முக்கியவங்களுக்கு ஒரு பகுதியும் ஒதுக்குறது இது கட்சிக்கு கெட்ட பேரை உண்டாக்குன்னு ஒரு கருத்து அங்கே உலா வருது. ஆக எப்படியா இருந்தாலும் இதையெல்லாம் வந்து அவர் வந்து விஜய் அவர்கள் வந்து அலசி ஆராய்ஞ்சு எல்லாரையுமே வந்து சராசரியாக சுலபமான முறையில் சந்தித்து பேசினா தான் இது அவரால் சரி பண்ண முடியும். அப்படி சரி பண்ணிட்டா அவர் நினைக்கிற மாதிரி இவர் வந்து அந்த கில்லி ஆட்டத்தில் வெற்றி பெறுறதுக்கான வாய்ப்பு இருக்குது. இல்லாட்டி மிகப்பெரிய கஷ்டங்களையும் சோதனைகளையும் அவர் சந்திக்க வேணுங்கிற மாதிரி அரசியல் நோக்கர்கள் பலரும் கருத்து சொல்கிறாங்க. இதையெல்லாம் கேட்ட நீங்கள் விஜய் அவர்கள் வந்து இனி எடுத்து வைக்கக்கூடிய அந்த ஒவ்வொரு அரசியல் அடி பாதையும் அந்த படிகள் எப்படி இருக்கணும், எப்படி செய்தால் அவர் வெற்றி பெற முடியும், எப்படி செய்தால் அவருக்கு நிறையா முன்னேற்றம் கிடைக்கும் அல்லது பின்னோக்கி போகிற மாதிரி சூழ்நிலை வருங்கிற உங்களுடைய கருத்துக்களையெல்லாம் நீங்கள் இந்த First Junction கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட்ஸ் பண்ணுங்கள். இந்த செய்தி பிடிச்சிருந்தா இதற்கு ஒரு லைக் கொடுங்க, இதை உங்கள் நண்பர்களுக்கும் உறவுகளுக்கும் ஷேர் பண்ணுங்கள். இது போன்ற அரசியல் செய்திகள், நாட்டு நடப்புகள், உலக நடப்புகள், நாட்டில் நாலா பக்கம் நடக்கக்கூடிய செய்திகளை உங்கள் வீட்டுக்குள்ளே நாலு சுவர்களுக்குள்ளே கொண்டு வந்து சேர்க்கக்கூடிய நம்ம First Junction சேனலுக்கு இதுவரை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நம்ம போடக்கூடிய ஒவ்வொரு செய்தியும் உங்கள் நோட்டிஃபிகேஷன் காட்டும். என்றும் இணைந்திருப்போம். நன்றி, வாழ்த்துக்கள். உங்கள் அன்பன் முகமது அஷ்ரஃப் அலி.